Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமான நிகழ்வாகவே கடந்து போகிறத நம்ம பார்க்குறோம். சபாநாயகர் தொடங்கி இன்றைக்கு குடியரசுத் தலைவருடைய உரையும் சர்ச்சையாக தொடங்கியிருக்கிறது. அவங்க வந்து பாஜக அரசு பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அசாம் மாநிலத்துடைய வளர்ச்சி குறித்து பேசும்பொழுது மணிப்பூர் பற்றியான முழக்கங்கள் சபையில் எழுதுறதை நம்ம பார்க்குறோம். அது மட்டுமல்ல, மருத்துவக் கல்லூரி பற்றி பேச ஆரம்பிக்கும் போது நீட் சம்பந்தமான முழக்கங்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். இந்த நாடாளுமன்றத்துடைய தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான், நான் அது பார்த்தேன். நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த கருத்து மோதல் எல்லாம் வந்து அந்த அமளி இது எல்லாமே வந்து இந்த நாடாளுமன்றம் எப்படி பயணிக்க போகுது இந்த 18வது நாடாளுமன்றன்றதுக்கு உதாரணம் வந்து இந்த சபாநாயகர் தேர்தல். சபாநாயகர் தேர்தலில் தோல்வியுற்றுவோன்னு அவங்களுக்கு தெரியும் இந்தியா கூட்டணிக்கு. இருந்தபொழுதும் வந்து அந்த வேட்பாளராக கொடிக்குன்னில் சுரேஷன் நிறுத்தினதுன்றது வந்து ஆளும் கூட்டணி அரசு, மோடி தலைமையிலான கூட்டணி அரசிற்கு NDAவிற்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால் தான். அதாவது நாங்கள் உங்களை எதிர்க்க தயாராக இருக்கிறோம். இது வந்து மோடி 1 and 2ன்னு சொல்கிறாங்களா, 2.0 அது போன்று கிடையாது. நீங்கள் ஒரு மைனாரிட்டி ஆட்சியை நடத்தக்கூடியவர், கூட்டணி ஆட்சியை நடத்தக்கூடியவர். நாங்கள் பலம் பொருந்திய எதிர்க்கட்சியாக 234 உறுப்பினர், இப்போ 233 பேரோட வந்திருக்கிறோம். இந்த சபையில் வந்து நாங்கள் வலுவான எதிர்க்கட்சியாக செயல்படுவோம். நீங்கள் மோடி 2.0 2019-24 காலம் மாதிரியோ இல்லை 2014-19 போல எதிர்க்கட்சிகளை வந்து வெளியேற்றுவது, இல்லைன்னா வந்து அவர்களை சஸ்பெண்ட் செய்வது, இல்லை அவர்களை பொருட்டாகவே மதிக்காமல் அவையை நடத்த முடியாது. பாராளுமன்றம் நடத்துவதில் கடும் சவால் உங்களுக்கு இருக்கும்னு விடுக்கப்பட்ட எச்சரிக்கைக்கான ஒரு அறைகூவல் தான் அந்த சபாநாயகர் தேர்தல். சபாநாயகர் தேர்தல்ன்றது ஒரு முன்னோட்டம். அதன் எதிரொலியாகத்தான் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இன்று குடியரசுத் தலைவருடைய உரையிலேயே வந்து பல்வேறு கருத்து வேறுபாடுகளை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. நீங்கள் சொன்னது போல் வந்து புதிய மருத்துவக் கல்லூரிகளை பற்றி பேசும்பொழுது நீட்டுன்னு முழக்கம் வச்சாங்க. அப்புறம் அசாம் குறித்து பேசும்போது மணிப்பூர் குறித்து பேசணும்னு எல்லாருமே பேசுனாங்க. ஸோ இது எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்புறம் அந்த அந்த உரையில் வந்து Emergency குறித்து ஒரு விமர்சனமான கடுமையான விமர்சனத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் உரையோட குடியரசுத் தலைவர் droupadimurmu பேசியிருக்காங்க. அப்போ அது குறித்தும் வந்து சில முழக்கங்களை அவங்க வச்சுருந்தாங்க. அப்போ இதெல்லாம் அது குடியரசுத் தலைவர் உரையாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த சட்டம் இந்த பாராளுமன்றம் தொடங்குவதற்கான கீழவை தொடங்குவதற்கான அந்த சபாநாயகர் தேர்தலாக இருந்தாலும் சரி, கடுமையான எதிர்ப்பு இருக்கும். உங்களுக்கு சவால்கள் தான் காத்திருக்கிறது. மோடி வந்து தன்னுடைய அவர் வந்து மோடியை பொறுத்தவரை
ஆனால் எதிர்ப்பு இருந்தாலுமே அவங்க வழக்கமாக பதிவு பண்ணுற விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்ணுறாங்க இல்லையா?
இல்லை அது இருக்கும், அதை தான் சொல்ல வரேன், நான் அதை தான் இப்போ சொல்ல வந்தேன். நீங்கள் வந்து மோடியை பொறுத்தவரை நான் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதனாலேயோ எனக்கு 240 சீட்டு தான் மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு மைனாரிட்டி ஆட்சியை நடத்துவதனால மோடி 3.1 இல்லாமல் இல்லை, நான் வந்து மாறிவிடவில்லை, நான் அதே பலம் வாய்ந்த பிரதமர் நரேந்திர மோடி தான், என் அசுர பலத்தோடு தான் இருக்கிறேன் என்று ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறார் அவர். அதற்காக தான் தொடர்ந்து வந்து நீங்க கன்சென்சஸ் ஒப்புக்குங்க அப்படின்னு அவர் சொல்றது என்ன, நாங்கள் வந்து ஓம் பிர்லாவை மீண்டும் வந்து சபாநாயகராக ஸ்பீக்கராக நிறுத்துகிறோம். 146 பேரை சஸ்பெண்ட் செய்தவர், எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் பல நேரங்களில் மைக்கை ஆஃப் செய்தவர், அப்படி கடுமையான ஜனநாயக விரோதங்கள், அதாவது பட்ஜெட் பில்லு கூட 10 நிமிஷத்தில் 45 லட்சம் கோடிக்கான பட்ஜெட் பில்லை விவாதமே இல்லாமல் பாஸ் செய்த காரணமாக இருந்தார். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய நபரை நாங்கள் ப்ரொபோஸ் பண்ணுவோம், நீங்கள் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் எதிர்ப்பும் தெரியாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மாறாக வந்து நீங்கள் வந்து துணை சபாநாயகர் கேட்டால் நாங்கள் அதை ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்ற அது என்ன அர்த்தம்? எங்களோட டேர்ம்ஸுக்கு ஒத்து வரணும் எதிர்கட்சிகள் அப்படின்ற ஒரு அல்டிமேட்டத்தை செட் பண்றார் இல்லையா பிரதமர் மோடி. அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றக்காக நிறுத்தப்பட்டதுதான் கொடிக்குன்னில் சுரேஷினுடைய அந்த மனு. அவர் தேர்தல் முழுமையாக நடக்கலை, டிவிஷன் ஓட்டு கூட அவங்க அலோவ் பண்ணல, அது வேற விஷயம். சபாநாயகர் அதை கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்றது, புரோட்டம் ஸ்பீக்கர் அதை கண்டுகொள்ளலைன்றது அது ரெண்டாவது. ஆனால் இந்த எதிர்ப்பு இருக்கிறதுன்றதை வந்து இந்தியா கூட்டணி வந்து வலுவாக பதிவு செய்கிறாங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நடத்த முடியாது அப்படின்றது பதிவு செய்யறது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து ஒரு பலவீனமான பிரதமர் மோடி, இப்போ இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான பிரதமர், ஒன்றும் அன்னைக்கு என்னதான் ஓம் பிர்லா வந்து வெற்றி விட்டுவார் எங்களுக்கு எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட, இருக்கு என்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட, சந்திரபாபு நாயுடுவோ இல்லை nitishkumarஓ ஏக்நாத் ஷிண்டேகிட்ட ஒரு உறுதி பெறாமல், அந்த கட்சியிலிருந்து ஒரு உறுதி பெறாமல் அப்படி தைரியமாலாம் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்க முடியாது. அப்போ அந்த ஒரு அன்சர்டனிட்டி இருக்குல்ல, ஒரு சந்தேகத்தில் ஒரு அச்சத்திலேயே தான் தொடர்ந்து ஒரு ஆட்சியை நடத்த வேண்டியிருக்கும். இப்போ Emergency குறித்து இவங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? இவங்க 10 வருஷமா அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில நடத்திட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளோட அக்கௌண்ட்டை முடக்கிட்டு அவங்கள அதில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களை சிறையில் அடைச்சிட்டு, அப்புறம் வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லாமல் எலக்டோரல் பாண்டுன்ற பேரில் பல ஆயிரம் கோடியை வந்து சட்ட ரீதியாக பெரிய நிறுவனங்கள்ட்ட இருந்து ரகசியமாக வந்து எந்த ஒரு அதை என்ன சொல்றது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பெற்றுட்டு, சட்டத்தின் பேரில் பெற்றுட்டு, இவங்க மட்டும் செல்வந்தர்களாக ஒரு கட்சியை நடத்திட்டு எம்எல்ஏக்களை வந்து விலக்கி வாங்கி ஆட்சி கவிழ்ப்பு செய்து எதிர்கட்சிகளை பேச விடாமல் பேசியவர்களை சிறையில் அடைச்சு, அதை மீறி விமர்சனம் செய்பவர்களை வந்து பாராளுமன்றத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்கிறது மகுவா மொய்த்ராவை, இல்லைன்னா வந்து மோடி குறித்த விமர்சனம் வைத்ததற்காக வந்து ராகுல் காந்தியை தகுதி நீக்கம் செய்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி ஜனநாயகத்தில் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது எமர்ஜென்சியை பற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது வந்த ஒரு விழுந்த ஒரு தாக்குதல்னு சொல்லி விமர்சனம் வைப்பதற்கு உண்மையிலேயே அவர்களுக்கே கொஞ்சம் வந்து கஷ்டமாகத்தான் இருக்கணும்.
இல்லை, குடியரசுத் தலைவருடைய உரையிலே அதற்கான பதில் இருக்கு இல்லையா? அவங்க சொல்றாங்க, ஒரு நிலையான ஆட்சியினால தான் நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்ற முடியும், அதற்காக தான் மக்கள் வந்து மீண்டும் பாஜகவுக்கு பெரும்பான்மை கொடுத்துருக்குறாங்கன்னு குடியரசுத் தலைவர் சொல்றாங்க.
பாஜகக்கெல்லாம் பெரும்பான்மை கொடுக்கலையே. பெரும்பான்மை கொடுத்திருந்தா 272 சீட் நரேந்திர மோடிக்கே வந்திருக்க வேண்டியது தானே.
இல்லை, 240 ஒரு தனி கட்சி.
272 இருந்தால் தானே கட்சி ஆரம்பிக்க முடியும், அது கட்சி ஆட்சி அமைக்க முடியும்.
பெரும்பான்மையை பாஜக கொடுக்கல. அவர் வந்து NDA மீது நம்பிக்கை வச்சிருந்தான்ற வார்த்தை சொல்லலையே, பாஜக மீது நம்பிக்கை வச்சிருந்து ஆட்சியை விட்டுருக்காங்க மக்கள், அப்ப அந்த வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது பாஜக 272 சீட்டே இல்லை, 240 சீட்டு தான் இருக்கு. எந்த தைரியத்தில் இந்த வார்த்தையை வந்து பேசுறாங்க? குடியரசுத் தலைவர் பேசுவது என்பது அது வந்து ஒரு சடங்காக ஒரு அரசால் தயாரிக்கப்பட்ட ஒரு உரை. அந்த உரையை வந்து அவங்க வாசிக்கிறாங்க. அதுல வந்து எந்த எழுத்துப்பிழையும் இல்லாம கமா ஃபுல் ஸ்டாப் மாத்தாம வந்து அவங்க படிச்சிடுறாங்க. இங்க இருக்கிற ஆளுநர் மாதிரி இல்லை, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, தமிழ்நாடு அமைதி பூங்கா இருக்குன்ற வார்த்தையை என்னால் படிக்க முடியாது, உண்மைக்கு புறம்பா இருக்குன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை தவிர்த்தாரு. இல்லை படிக்கவே மாட்டேன்னு போன தடவை சட்டப்பேரவையில் இந்த ஆண்டு ஆரம்பிச்சப்போ வந்து சுத்தமாக படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாகவே முதல் வரையும் கடைசி வரையும் படிச்சுட்டு எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு போனார். ஆனால் அவை குறிப்பில் முழு உரையையும் வந்து அரச வந்து ஏற்றுக்கொண்டது. அதை வந்து அவர் படித்ததாக அப்படிதான் ஏற்றுக்கொண்டது. அவர் படிக்காத விட்ட பகுதிகள்லாம் அந்த கணக்கில் எடுத்துக்கல. அப்போ அதே போல வந்து விமர்சனம் அதுக்கும் பொருந்தும் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்க பெரும்பான்மை கொடுத்திருக்காங்க? மக்கள் பாஜகவுக்கு 272 சீட் கொடுத்தாங்க, 240 சீட் தானே கொடுத்தாங்க. என்ன அடிப்படையில் பாஜக மீது நம்பிக்கை வைத்து பெரும்பான்மை கொடுத்திருக்காங்கன்ற வார்த்தை எப்படி சொல்ல முடியும்? அது உண்மையிலே உண்மைக்கு புறம்பானது தானே. டெக்னிக்கலி அது வந்து அது ஃபேக்சுவலி இன்கரெக்ட் தானே. 272 சீட் இல்லாதப்போ பாஜகன்னு எப்படி சொல்ல முடியும்? தேசிய ஜனநாயக கூட்டணின்ற வார்த்தையெல்லாம் வந்திருக்கணுங்க. அப்ப பாஜக மீது நம்பிக்கை வரும்னு சொல்லும் போதே அப்போ உண்மைக்கு புறம்பா இருக்குது. ஆனா அவர்கள் எழுதி கொடுத்ததை படிக்க வேண்டிய சடங்கை செய்ய வேண்டிய கடமை வந்து அந்த குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இருக்கு. அதனால அவங்க செஞ்சுட்டு போறாங்க. அப்போ இன்னைக்கு முக்கியமான தேசியத்தில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை வந்து NDA plus நீட்டில் இருக்கக்கூடிய குளறுபடிகள். 23 லட்சம் எழுதின மாணவர்கள் பல ஆளுங்கட்சி இல்லை அதனுடைய கூட்டணி கட்சிக்கு நெருங்கிய நபர்களோடு தொடர்புடைய நபர்கள் அவர்கள் வந்து இந்த ஊழல்ல, அந்த நீட்டு ஊழல்ல பெரிய முறைகேடுகள்ல நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, சிலர் வந்து தேடப்பட்டு இருக்காங்க. இது குறித்தெல்லாம் பதில் பேசாம அந்த விஷயத்துக்கெல்லாம் பதில் பேச மாட்டாங்க. கேட்டால் எமர்ஜென்சின்ற போர்வையில் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத விமர்சனம்.
இல்லை, உலக நாடுகளுக்குள்ள சில சிக்கல்களான இதை வந்து தீர்க்கக்கூடிய வல்லமை வந்து இந்தியாவுக்கு இருக்குன்னு உலக நாடுகளே நம்புதுன்னு சொல்கிறாங்க.
ஏதாவது ரெண்டு விஷயத்தை சொல்ல சொல்லுங்களேன். அந்த குடியரசுத் தலைவரை சொல்றாங்கல்ல, ரெண்டு விஷயத்தை மேற்கோள் காட்ட சொல்லுங்களேன். உக்ரைன் போர் வந்து யுக்ரைன்ல வந்து போர் நிறுத்தினார்னு சொல்லி ஊர்ல கதை சொல்லிட்டு விளம்பரப்படுத்தி ஓட்டு கேட்டீங்க. அதுக்கு தான் வந்து மக்கள் வந்து காரி துப்பி வந்து 240 போதும் நிறுத்திட்டாங்க. உங்களுக்கு பெரும்பான்மை கூட கொடுக்கல. ஆனால் வந்து எங்க போர் நின்றுருக்கு? இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்க போர் நிக்கல. ஆனா வந்து போரை நிறுத்துறாருன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
இந்த போரை நிப்பாட்டி மாணவர்களை கூட்டு வந்தார்.
போரெல்லாம் நிப்பாட்டி நீங்க மாணவர்களை போய் உள்ள போய் கூட்டு வந்தீங்களா? மாணவர்களை அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய பார்டருக்கு வர சொல்லிட்டு அவர்களே வர சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டு வரேன் நீங்க. அதான் கூட்டு, அப்படிதான் கூட்டு வந்தீங்க. உள்ள போய் எல்லாம் இந்திய ராணுவமோ இல்ல விமானப்படையோ உள்ள போய் எல்லாம் கூட்டு வரல. வார் ஜோன்ல அவர்களாக வந்ததுக்கு அப்புறம் கூட்டு வந்தது தான் நடந்தது அந்த அந்த காலத்துல, அந்த போர்க்காலத்துல. இப்போ இதான் சரி. வேற ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்களேன். இதையும் நான் பண்ணல, நிறுத்தல. வேற ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்க. சர்வதேச நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை இவர் சரி செஞ்சுட்டாருன்னு. கச்சத்தீவை மீட்டோனும், கச்சத்தீவை வந்து தாரவாத்துட்டாங்க, அது நம்மளுடைய ஒரு பகுதின்னு சொல்லி பிரச்சாரத்துல வந்து முழங்கிட்டு போனார் இல்லையா? இன்னைக்கு என்ன வாயை திறக்கல?
அதை பற்றி பேச முடியுமா முதல்ல? அது ஒரு பைலாட்ரல் ட்ரீட்டி, இந்த நாடு இன்னொரு நாட்டுக்கு வந்து விட்டு கொடுத்த ஒரு பகுதி. அதை பற்றி வாய் திறக்க முடியுமா பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்த பிரதமரால்? ஆனால் பிரச்சாரத்தில் வந்து இப்போ நீங்கள் போய் சொல்லிட்டு தானே போனீங்க. அப்போ மக்கள் அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்கல்ல, ஏன் வந்து இது வரைக்கும் ஆட்சியில் இருந்த 10 ஆண்டு காலம் வந்து கச்சத்தீவை பற்றி பேசல, பதவியேற்றதுக்கு அப்புறம் கச்சத்தீவை பற்றி வாய் திறக்க மாட்டீங்க? அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரோ இல்லை பிரதமரோ இல்லை அந்த கட்சியினர் யாருமே வந்து வாய் திறக்க மாட்டாங்க. ஆனால் பிரச்சாரத்துக்கு வரும்போது மட்டும் தமிழ்நாட்டில் கச்சத்தீவை பற்றி பேசிட்டு மட்டும் போனீங்க இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க, ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லுங்க. சர்வதேச பிரச்சனையை வந்து இவர் தலையிட்டு இவருடைய செல்வாக்கால் தீர்த்து வச்சாருன்னு ஒரு பிரச்சனையும் சொல்ல முடியுமா? இந்த நாட்டுடைய ஒரு பகுதியவே ஆக்கிரமிச்சிருச்சு சைனா, அதே இல்லைன்னு சொல்லி இவர் மருத்துவர் Parliament ல இவருடைய சொந்த கட்சியினுடைய உறுப்பினர் வந்து சுப்பிரமணிய சுவாமி 4000 ஸ்கொயர் மைல் ஆக்குபைடுன்னு சொல்றாங்க. வரைபடங்கள் இருக்கும், முன்னாள் ராணுவ வீரர்கள் எல்லோருமே அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் ஒரு பகுதி கூட ஆக்கிரமிப்புல இல்லை அப்படின்னு சொல்லி வந்து மனசாட்சியே இல்லாமல் போய் சொல்லியிருக்காரு இந்த பிரதமர். அப்போ இதையெல்லாம் வந்து ஏதாவது அப்போ சைனாவோடு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அந்த நாட்டினுடைய பகுதி ஆக்கிரமிச்சிருக்கு, பஃபர் ஜோன் கிரியேட் ஆச்சு, இந்தியாவினுடைய ரோந்து பகுதிகள் கைவிடப்பட்டன, 22 ஏரியாக்கள் 65ல இருந்தது பஃபர் ஜோனுகளாக இந்தியாவினுடைய பேட்ரோலிங் பாயிண்ட்ஸ் கைவிடப்பட்டு அது பஃபர் ஜோனாக மாற்றதை சரி செஞ்சிருக்காரா? இது வரைக்கும் திருப்பி இந்தியா பெற்றிருக்கா? சைனா அங்கே வரக்கூடாதுன்னு இந்தியா திருப்பியும் அதை கண்ட்ரோல் எடுத்திருக்கா? ஏதாவது பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காரா? எதுவுமே இல்லாமல் ஆனால் வந்து இதெல்லாம் வந்து சாதனைகளாக வந்து சில விஷயங்களை போய் சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் இவர்கள் முழக்கமிடுறாங்க. அதை தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ குடியரசுத் தலைவர் உரையா இருந்தாலும் சரி, இல்லை சபாநாயகர் தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தருணத்திலும் இந்தியா கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வந்து அவர்கள் கடுமையான எதிர்வினை இருக்கும். உங்களுக்கு சவால்கள் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறதுன்னு வைக்கக்கூடிய சேலஞ்சு தான் அது. அதைத்தான் பார்க்குறோம். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது தொடர்ந்து இந்த அரசுக்கு சவால்கள் காத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, அவர் கழுத்துக்கு மேலே எப்படியுமே ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு. எப்போ வந்து எந்த கூட்டணி கட்சி வந்து ஆதரவை பின்வாங்குன்னு தெரியாது. அப்போ அந்த நிலையில தான் இந்த ஆட்சி தொடர்ந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் பாவலா காட்டலாம், எங்களால் நாங்கள் பாருங்க பழைய மாதிரி தான் இருக்கோம், உங்கள் மைக் ஆஃப் பண்ணிடுவோம், திருமாவளவனுக்கு ஆஃப் பண்ண மாதிரி மைக் ஆஃப் பண்ணிடுவோம், இல்லைன்னா வந்து உங்களை பேச விட மாட்டோம்னு இந்த மாதிரிலாம் ட்ராமாலாம் பண்ணலாம். ஆனால் நாளைக்கு வந்து ரெண்டு கட்சி வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்துடும். அந்த அந்த அச்சத்திலேயே தான் இந்த ஆட்சி தொடர்ந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவர்களுடைய வந்து ஒப்புதலை கேட்டு கேட்டுட்டு தான் Parliament டுக்கே வர முடியும். வரும்போதே chandrababunaidu ஓட்டு போட்டுருவார்ல, அவங்க ஆட்கள் 16 பேரும் போட்டுருவாங்களா, நிதிஷ் ஆட்கள் 12 பேரும் போட்டுருவாங்கல்ல, இல்லை ஷிண்டேவோட ஆட்களும் போட்டுருவாங்கல்ல அப்படின்றத மைண்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் 203 303 சொன்னால் கூட அப்போ அந்த நிலையில தான் வரணும். இனிமேல் வந்து எஸ்மேன் எல்லாரும் கையை தூக்கிட்டு அப்படியே வந்து தூக்கி அடிக்கிறது அதெல்லாம் வந்து பண்ண முடியாது. அதனால் இரண்டாவது இன்னொரு பெரிய விஷயம், ராகுல் காந்தி வேறு எதிர்க்கட்சி தலைவராக வந்து அமர்ந்திருக்காரு. அப்போ இன்னும் வந்து ஒரு அதிர் ரஞ்சன் சௌத்ரியை விட ராகுல் காந்தி வந்து ஒரு பெரிய தலைவராக எதிர்க்கட்சி தலைவராக வந்து வரும்பொழுது அதற்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அந்த கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கமாண்ட் இருக்குல்ல, அது ஜாஸ்தி. அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொன்னால் எல்லாரும் கேட்குறாங்களோ இல்லையோ, ராகுல் காந்தி என்ற நபர் ஒரு வார்த்தை சொன்னால் இல்லை அவருக்கு வந்து ஏதாவது ஒரு அவருக்கு எதிராக வந்து ஆளும் தரப்புல இருந்தோ இல்லை சபாநாயகர் தரப்புல இருந்தோ ஏதாவது ஒரு கடுமையான ஒரு முடிவு ஏதோ ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா அந்த என்டையர் 98 99 பேரும், இப்போ இன்னொருத்தர் சேர்த்தா 100 பேர், அப்போ அந்த 99 காங்கிரஸ் உறுப்பினர்களும் வந்து வெகுண்டெழுவாங்க. அப்போ அந்த அந்த காட்சிகள்லாம் வந்து நீங்கள் இவர்கள் பார்க்காத காட்சி இல்லையா?
ப்ளஸ் இனி வந்து ஒரு சிபிஐ டைரக்டராக இருந்தாலும் சரி, சிவிசி விஜிலன்ஸ் கமிஷனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து எலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும் சரி, லோக்பாலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் எந்த ராகுல் காந்தியை பப்புன்னு சொன்னீங்களோ அந்த ராகுல் காந்தி வர்ற வரைக்கும் மீட்டிங்க்கு வெயிட் பண்ணி மீட்டிங்கில் அவர் கருத்தையும் கேட்டுட்டு, அப்கோர்ஸ் நீங்கள் 2:1 நீங்களே அப்பாயின்ட் பண்ணிப்பீங்க எலெக்ஷன் கமிஷனரை, ஆனால் குறைந்தபட்சம் அவர் கருத்தை கேட்டாகணும். அவரையும் அமித்ஷாவும் மோடியும் ராகுல் காந்தியை கூட உட்கார வச்சுக்கிட்டு அவர் கருத்தையும் கேட்டுட்டு தான் கடைசியில் முடிவு எடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவர் வெளியில வந்து அவர் என்ன வேணால் டிஸ்கஸ் பண்ணலாம் இவர்கள் இதை பற்றி அப்படின்னு. ரதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து அவர் பேசும்போது அவர் சில விஷயங்கள் பகிர்றது வேற. அப்போ ராகுல் காந்தி வந்து உள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து வெளியில பகிர்றார் அப்படின்னா அதற்கு கிடைக்கக்கூடிய ஊடக வெளிச்சம், அது மேக்னிஃபை ஆகிற விதம் இருக்குல்ல, அது நிச்சயமா ஒரு பெரிய நெருடல் தாங்க. ராகுல் காந்தி நேத்திக்கு போய் கூப்பிட்டு போனார் இல்லையா, ராகுல் காந்தியும் மோடி அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் இரண்டு பேரும் தானே சபாநாயகர் ஓம் பிர்லாவை, அது மரபு, அவர்கள் தான் கூட்டு போய் அவர் இருக்கையில் அமர்த்துறாங்க. அப்போ ஒரு பக்கம் பிரதமர், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி இணைந்து போறது இருக்குல்ல, தனக்கு இணையாக பயணிக்கிறார் இல்லையா ராகுல் காந்தி. எனக்கு இணையா ஆளே கிடையாது, நான் கடவுளின் அவதாரம்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நபர் now you are grounded. உங்களுக்கு பேரலா வந்து எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் ராகுல் காந்தி உங்களுக்கு இணையா பயணிக்கிறாரு. அப்போ it is level playing field. நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், மோடியோட ஸ்டேச்சர் வேறங்க, அவருக்கு இன்னும் செல்வாக்கு இருக்குன்னு ஆயிரம் சொல்லலாம். ஆனா இரண்டு பேரும் இந்த சமமாக பயணிக்க வேண்டிய அந்த கட்டாயம் இருக்குல்ல, அதை உறுத்திட்டே இருக்கும் மோடி அவர்களை வந்து அவர் உறுத்திட்டே இருக்கும். அது எந்த காட்சியை வந்து அரங்கேறக்கூடாதுன்னு அப்படின்னு நினைச்சாரோ, அவர் கனவுல கூட கற்பனையில கூட வேணாம்னு நினைச்சாரோ, அது தொடர்ந்து நடக்கும். அவர் வந்து நினைத்த போது பேச முடியும். ஏன்னா எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. இப்போ அந்த அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. போன தடவை நீங்க கொடுக்கல, 52 சீட்டு 44 சீட்டுன்னு மறுத்தீங்க. இந்த தடவை 99 + 1 100 சீட் இருக்கு. அப்போ அதனால கட்டாயம் வந்து எதிர்கட்சி தலைவர்ன்ற அந்த அங்கீகாரமும் அந்தஸ்தும் சட்டப்படி அவங்களுக்கு கிடைச்சிருது. ப்ளஸ் அந்த 77 சட்டப்படி வந்து எதிர்கட்சி தலைவர் என்பது அது ஒரு ஸ்டாச்சுட்டரி போஸ்ட். அதனால அவர் பேச முடியும், அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, ஒரு கேபினெட் மினிஸ்டருக்கு இணையான அதிகாரம் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் அவர் தலையிட்டு கருத்து சொல்ல முடியும். அவருக்கான நேரம் நிர்ணயிக்கப்படுறதை வந்து அவருக்கு அந்த கடுமையான வந்து கண்டிஷன்ஸை விதிச்சு பேச முடியாதுன்னு போன தடவை மாதிரிலாம் ஓம் பிர்லாலாம் பண்ண முடியாது, அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு பண்ண மாதிரி, இல்லை வந்து இவர் ஜெக்தீப் தன்கர் வந்து மல்லிகார்ஜுன கார்கே ராஜ்யசபாவில் பண்ண மாதிரிலாம் பண்ண முடியாது. இந்த முறை கீழவையில் லோக்சபாவில் ராகுல் காந்திக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அவர் நினைத்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் வேணால் கடுமையாக வந்து அவர் கண்டனங்களையோ இல்லை வந்து அவர் விமர்சனங்களையோ வந்து பாராளுமன்றத்தில் பதிவு பண்ணலாம். அதுக்கு தயாராகியே இருக்கணும். அதே போல் வந்து எதிர்கட்சின்ற முறை, எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து பிரதமரும் சரி, இந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் சரி, இரண்டு பேருமே வந்து அவர் எல்லா he must be taken on board. அவர் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், இல்லை இவர்கள் 2:1 வந்து இவர்கள் சட்ட திருத்தம் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, வேண்டிய ஆளை அப்பாயின்ட் பண்ற வேலையெல்லாம் பண்ணலாம். ஆனால் எந்த காலகட்டத்திலையும் இது போன்ற நடைமுறைகள் வரும்பொழுது CBI director, vigilance commission, election commission, Lokpal வரும்போது ராகுல் காந்தியோட பிரசன்ஸ்ன்றது கட்டாயமாயிருது. இப்போ அப்போ அந்த ராகுல் காந்தியை இணையாக வந்து பாவிக்க வேண்டிய கட்டாயம் பிரதமர் மோடிக்கு போய் வந்துருச்சு.
அப்போ இன்னும் 5 ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவராக இன்னும் அவர் பலமாக செயல்படும் பொழுது அவருடைய ஸ்டேச்சர் இன்னும் அரசியல் ரீதியாக உயரும். அவங்க ஒன்று உயரும் போது இன்னொன்று கண்டிப்பாக கீழே வரும். ஏற்கனவே ஒன்று வந்துருச்சு 240 கொழுந்தப்போ. அப்போது நீங்கள் இன்னும் உயரும் பொழுது ஒரு எதிர்க்கட்சியாக வந்து அவர் வந்து ஜொலிக்கும் பொழுது நிச்சயமாக பிரதமருக்கு மேல் அவர் வந்து அவர் இல்லை அட்லீஸ்ட் அவரை சேலஞ்ச் செய்கிற இடத்துல வலுவான இடத்துல நிச்சயமாக வந்து அமருவார் இன்னும் சில காலங்கள்.
கூட்டணி கட்சியும் தாண்டி கூட்டணி இல்லாத ஜெகன்மோகன் ரெட்டியுமே பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
ஆமாம், அவருக்கு 1000 வழக்கு இருக்குல்ல, அவருக்கு மேலே டசனுக்கு மேலே கேஸ் இருக்கு, அவருக்கு சிபிஐ எல்லா கேஸ் இருக்கு. அவர் என்று வேணாலும் தூக்கி உள்ள போடலாம். இன்று எந்த ஒரு மணி ட்ரையலும் இல்லாமல், பேப்பர் ட்ரையல் எதுவுமே இல்லாமல் ஒரு முதலமைச்சரை தூக்கி அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள வச்சுட்டு இருக்கீங்க. அவருக்கு பிணை கிடைச்சதுக்கு அப்புறம் கூட அப்பீல் மூவ் பண்ணி அதை ஸ்டே வாங்கி வச்சுட்டு அந்த சமயத்தில் மீண்டும் அதில் வெளியே வந்துருவாருன்னு உடனடி அவசர கதியில போய் சிபிஐ வந்து வைத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை அந்த வழக்கில் வேற வழக்கில் இன்னொரு தடவை கைது பண்றீங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி எல்லாம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எது வரைக்கும் நடக்கவே இல்லையே. ஏன்னால் கேட்க போதெல்லாம் எல்லாம் எந்த நிபந்தனையுமே இல்லாமல் மோடிக்கு 2019-24 வரை ராஜ்யசபாவில் கேட்கும் போதெல்லாம் ஆதரவு தெரிவித்தவர்கள் 2 பேர், ஒன்று ஜெகன்மோகன் ரெட்டி, இன்னொன்று நவீன் பட்நாயக். நவீன் பட்நாயக் அதற்கான விலையை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. Is paying the price for it. அவர் கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் போய் இன்னைக்கு வந்து ஆட்சியை இழந்து அதிகாரம் இல்லாமல் இன்னிதான் வந்து அவர் எதிர்க்கட்சியாக நாங்கள் செயல்படுவோன் இருக்கார். எதிர்க்கட்சியாக மோடிக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் செயல்படுவோன்ற முடிவெடுப்பதற்கு அவருக்கு புகட்டப்பட்ட பாடம் அது. மோடியோடு வந்து இல்லை பாஜகவோடு நட்பு பாராட்டினதுக்காக அவர் கொடுத்த விலைன்றது ஆட்சி இழப்பு ப்ளஸ் அந்த கட்சியினுடைய நிலை என்ன என்று பரிதாபகரமான நிலையில் நிற்கிறார். அவ்வளவு மோசமாக இல்லைன்னாலும் தொடர்ந்து பல ஆண்டுகள் 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்தவர் என்று வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்து பாஜக கூட்டணியாக அவர் நிபந்தனை இல்லாமல் ஆதரிச்சிட்டு இருந்த பாஜக இன்னைக்கு அங்கே ஆட்சி அமைச்சிருச்சு. ஜெகன்மோகன் ரெட்டியும் அதே நிலைதான். அப்படியே ஆதரிச்சாலும் கூட இந்த எண்ணிக்கை பத்தாது, எந்த வேணா நிலையில வேணா மாறலாம். அப்போ வந்து ஒரு தேர்தல் வரும்பொழுதே வந்து சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷோ ஷிண்டேவோ வந்து ஆதரிப்பாங்கன்னு ஆதரவு தெரிவிக்கணுன்றதை உறுதி செஞ்சுட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வரணும். முன்ன மாதிரி 303 இருக்குன்றக்கா உள்ள வந்துட்டு மதியத்தில் வந்து ஒரு அஜெண்டாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சாயந்தரம் காஷ்மீருக்கான சிறப்பு இந்த ரத்து செய்யறதெல்லாம் வேலையெல்லாம் இந்த ஜிக்னா வேலையெல்லாம் செய்ய முடியாது. இனி வந்து இவர்கள்ட்ட எல்லாம் முன்னாடியே பேசி வச்சு எங்களை ஆதரவு தெரிவிக்கிறங்க உறுதி செஞ்சுட்டு தான் வர முடியும். ஆனால் அந்த தோரணை இருக்கு இல்லையா, நாங்கள் எதுவுமே மாறி இல்லை, பாஜக இன்னும் அதே பலம் வாய்ந்த கட்சியாகத்தான் இருக்கிறது, அதே பலத்தோடு தான் பிரதமர் ஆட்சி செய்கிறார் அப்படின்றதுக்கான அந்த பாவனைகளை காட்டுவதற்கான தான் இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம். அவங்கள வந்து Emergency குறித்து பேச வைப்பது, இல்லைன்னா மைக் ஆஃப் பண்றது முதல் நாளே.
இல்லை, அதுவும் ஒரு ஜனநாயக மீறல் தானே சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக இந்த தேர்தலில் 48 வருடங்களாக சபாநாயகர் தேர்தல் இல்லை, இவங்க ஒரு சும்மா அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு தேர்தல்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, Emergency குறித்து இப்போதுள்ள இளைஞர்களுக்கு வந்து ஞாபகப்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. அதில் என்ன வந்திருக்கு?
இல்ல, அது யாருமே தவறு சொல்ல, அது யாரும் தவறு சொல்ல. சரி, அது வந்து பாஜக செய்யுதுன்னா அது அரசியல், நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லை, Emergency யை பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. உண்மையிலே வந்து இந்திய சரித்திரத்தினுடைய ஜனநாயகத்தினுடைய சரித்திரத்தில் இருண்ட பக்கங்கள் இருக்கக்கூடிய பகுதினா வந்து அந்த Emergency காலத்து முக்கியமான காலம்னா அதை தான் சொல்லணும். அதனால அதை நினைவூட்டுறதை யாரும் தவறு சொல்லலை.
இல்லை வந்து அது குறித்து வந்து விமர்சனம் வைப்பதை யாரும் தவறு சொல்லலை. காங்கிரஸ் மீது வந்து விமர்சனத்தை கூர்திட்டதையும் யாரும் தவறு சொல்லலை. இந்திரா செய்த தவறுக்கு, அன்று செய்த தவறுக்கு இன்று ராகுல் காந்தி அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குன்னா அது தாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனால் அது செய்யக்கூடிய நேரம், அந்த செய்யக்கூடிய நபர் யாருன்றதுதான். ஜனநாயகத்தில் ஒத்திசைவு ரொம்ப அவசியம். நம்ம வந்து கோஷம் போடுறது நமக்கான இதுக்கான நேரம் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்ப இதை பேச வேண்டிய நேரம் என்ன இருக்கு? அதை எதற்காக வந்து சபாநாயகர் அது குறித்த விமர்சனத்தை வைக்கிறார் பாராளுமன்றத்தில் உட்காந்துட்டு? பாஜக வைப்பது வேற, நீங்க பாஜகவுக்கு மட்டுமா சபாநாயகர்? இந்தியாவுக்கே தானே சபாநாயகர், பாராளுமன்றத்தில் எல்லா கட்சிகளுக்கும் தானே சபாநாயகர். அப்புறம் எதுக்காக பாஜக காரர் மாதிரி அவர் பேச வேண்டிய நேரம் என்ன, தேவை என்ன இருக்கிறது? அவருக்கும் விமர்சனம் இருக்கலாம், இல்லைன்னு மறுக்கல. அந்த சூழல்ல ஏன் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பதவி பிரமாணம் ஏற்றதுக்கு அப்புறம் அந்த சூழல் எதற்கு செய்யணும் அப்படின்றதான் நம்ம கேட்கிறோம். அப்போ வந்து உங்களோட ஒரு காரணத்தோட தான் பண்றீங்க. காரணம் என்னன்னா, என்டிஏவை பத்தி ஊரே சந்தி சிரிக்குது, நீட்டு நடத்தின லட்சணம் வந்து எல்லாருமே ஊரே காரி துப்புது. அதே போலதான் வந்து இப்போ மணிப்பூர் குறித்து இது வரைக்கும் வாயே திறக்கல. அப்போ இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீட் பிரச்சனை பெருசாக வந்து பூதாகரமாகுது, மணிப்பூர் பிரச்சனை வருது அப்படின்றது இதெல்லாம் பற்றி பேசாமல் இருக்கணும் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி Emergency ஏதாவது ஒரு டைவர்ஷன், சும்மா வந்து திசை திருப்பும் வேலைக்காக பண்ணுற இந்த ட்ராமா தான் இந்த Emergency. இப்போ Emergency குறித்து இவங்களுக்கு என்ன அக்கறை இருக்குது?
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.